வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை கடுமையாக சரின்ட்டு நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட்டும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையும் இன்றைக்கி சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இந்திய பங்குச்சந்தை சிறு சரிவில் காணப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பங்குகள் வந்து சிறப்பாக செயல்படுறதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் கடுமையாக சரிய போது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இருந்தது, பத்து பைசா விலை உயர்ந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபா பத்து பைசாவாக இருக்குது. இதற்கு மாறா தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. எட்டு கிராம் எழுநூற்றி முப்பத்தி ஆறாக இருந்தது, எண்பது பைசா விலை உயர்ந்து எழுநூற்றி முப்பத்தாறு ரூபாய் எண்பது பைசாவாக இருக்குது. ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் நமக்கு தொண்ணூற்றி ஆறாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இருந்தது, நாற்பத்தி நான்கு ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறாக இருந்தது, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரவிருக்கும் வாரத்தில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதா இருந்தது, நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி அறுபதா இருந்தது, முன்னூத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முன்னூத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூன்றாயிரத்து நானூத்தி நாற்பது ரூபாய் காணப்படுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாவே இருக்கு. இது எந்த ரேஞ்சில் ஏற்றம் இறக்கம்னு இருக்கப்ப பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி பத்துலேருந்து குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பங்குகளும் காரணமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இது மாதிரி பங்குகள் சில பங்குகள் நம்ம கண்டுபிடிச்சி இன்வெஸ்ட் பண்ணோமா அதில் எக்கச்சக்கமான லாபம் கிடைக்கும். அதில் ஒரு பங்கு தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்றைய என்எஸ்சி இணையதளத்தின்படி லார்ஜ் கேப் நிறுவனம் காட்ஃபோ பிலிப்ஸ் பத்து லட்சம் பங்குகளை கைமாற்றி நிப்டியில் மொத்தம் ரூபாய் அறுநூத்தி அறுபத்தைந்து புள்ளி எண்பத்தி மூணு கோடியை விற்று முதல் ஈட்டியுள்ளது. இதன் சந்தை மதிப்பு ரூபாய் நமக்கு முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி அறுபது கோடியாக உள்ளது. தேசிய பங்கு சந்தையில் ஒரு பங்கு ரூபாய் ஏழாயிரத்து நூத்தி பதினைந்தாக இருந்தது. அதன் முந்தைய புள்ளியிலிருந்து நமக்கு பத்து புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதம் உயர்ந்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் ஏற்றம் அடைந்து வரும் இந்த பங்கு பத்து புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் உயர்ந்து உயர்ந்து காணப்படுவது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இதுபோல் பங்குகளில் நாம் முதலீடு செய்யும் போது நாம் குறுகிய காலத்தில் அதிகமான லாபங்களை பெற முடியும்.